எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பன் தோசை. இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி நல்லா புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சஞ்சயம் நானும் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பன் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பன் தோசைக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். இது வந்து வெறும் பச்சரிசியில் தான் செய்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு கப்பு இல்லை கிளாஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அடுத்தடுத்த அளவுகளையும் அதே கப்பில் அளந்துக்கோங்க. நான் இந்த கிளாஸில் வந்து 2 கிளாஸ்க்கு பச்சரிசி போட்டிருக்கேன். இப்போ அரிசியை 3 முறை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ வேறு ஒரு பவுல் எடுத்து அதில் அவல் ஊற வைக்கணும். தட்டவல் இல்லை கெட்டி அவல் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி தட்டை அவல் தான் எடுத்திருக்கேன். அரிசி அளந்த அதே கிளாஸில் தான் எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் அவல் எடுக்கணும். இதுதான் கணக்கு. இதையும் நல்லா 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலே போதும், சீக்கிரமாகவே ஊறி நல்லா பொத பொத நல்லா ஊறி வந்துடும். அரிசி நம்ம இட்லிக்கு ஊற வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஊறிச்சுன்னா போதும். அரிசி நல்லா ஊறிடுச்சு. அரிசி அவல் கூட நம்ம வேறு ஒரு பொருளும் சேர்க்க போகிறோம். இது வந்து பன் தோசைக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இது வந்து தேங்காய் பூங்க. நம்ம அரிசி எதில் எடுத்தோம் அதே கிளாஸில் 3/4 கப்புக்கு தேங்காய் பூ போட்டிருக்கேன். நான் ஊற வச்ச அரிசியை நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேங்காய் பூ கூடயே பாதி போட்டிருக்கேன். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் அரைக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கோங்க, நல்லா சீக்கிரமாகவே மசிஞ்சிடும், நல்லாவும் இருக்கும். இப்போ அரிசி ஓரளவு மசிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ அவலில் வந்து பாதி போட்டுக்க போகிறேன். இப்போ அரிசி, அவல், தேங்காய் இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம ஆப்பத்துக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, நைஸாக அந்த மாதிரி அரைக்கணும். நான் இதை 2 பேட்சாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். 2 பேட்சாக அரைச்சிட்டேங்க. மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் மாவாக இருக்குது, அதில் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு அதையும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்து இது மாவோடையும் சேர்த்துட்றேன். மிக்சி ஜாரில் இருக்க தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது வந்து ஓவர் நைட் புளிக்கணுங்க. இதில் புளிச்சாதான் தோசை நல்லா புசு புசுன்னு வரும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சஞ்சயம் நானும் பிளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பிகினர்ஸ்க்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க. நம்ம மாவு இட்லிக்கு தோசைக்கு எதுக்கு மாவு அரைச்சி வச்சோம்னாலும் அரைச்சிட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அப்போ அதை வைக்கும்போது அடியில் ஒரு பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம அரைச்ச மாவு வச்சோம்னா பொங்கி வந்தாலும் அந்த தட்டுக்குள்ளேயே இருக்கும். அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸி. இது அடுத்த நாள் காலையிலங்க நம்ம மாவு வந்து எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பன் தோசைக்கு தாளிக்கணும். அதுக்காக நான் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு, அதனால் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சூட்லேயே பருப்பு நல்லாவே செவந்துடும். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையே சேர்த்துடலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மேலே மூடிடுங்க. கடுகு கருவேப்பிலெல்லாம் வெடித்து மேலே எண்ணெய்லாம் தெரித்து ஸ்டவ் அசிங்கமாகிடும் இல்லையா, அந்த மாதிரி ஆகாமல் எண்ணெய் வந்து உள்ளவே இருக்கும். இதுவும் ஒரு பிகினர்ஸ்க்கான டிப்ஸ் தாங்க. நேற்று அரைச்சி வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மாவு வந்து கிண்ணத்துக்கு வெளியே வரைக்கும் பொங்கி வரலை. அப்படி பொங்கி வந்தாலும் அந்த தட்டில் தான் இருக்கும். அப்போ நமக்கு க்ளீன் பண்ணுறது ஈஸி. ஆனாலும் நம்ம அரைச்சிருக்க மாவு கிண்ணத்துக்கு மேலே வரைக்கும் பொங்கி நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி புளிச்சு மேலே வரைக்கும் பொங்கி வந்திருந்ததுனா தான் அந்த தோசை நல்லாயிருக்கும். நம்ம இட்லி செய்தால் கூட இந்த மாதிரி வந்தால் தான் இட்லி நல்லாயிருக்கும். இப்போ சமையல் சோடா, அதாவது ஆப்ப சோடா மாவுன்னு கடையில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். அது சேர்க்கறதுனால தோசை இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே அது உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைனாலும் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறதுல இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறமா நம்ம பன் தோசை ஊற்றிட வேண்டியது தான். பன் தோசை ஊற்றுறதுக்கு நம்ம வீட்டில் கடாய் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் தான் ஊற்றணும். தோசை கல்லில் ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு தோசை ஊற்றுறதுக்கு மாத்திரம் கொஞ்சமாக நெய் தடவி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். நெய் வேண்டாம்னா நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றி செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு மாவு ஊற்றிட்டு நம்ம துணி வச்சு ஆப்பத்துக்கு சுற்றும் பார்த்திங்களா, அது மாதிரி லைட்டாக சுற்றினா போதும். ரொம்ப நைஸாக தேய்ச்சிடக்கூடாது. இந்த தோசை கொஞ்சம் நல்லா குண்டாக தான் இருக்கணும். நம்ம ஊற்றிட்டு நெய்யே இருக்கும், அதனால் இப்போ எண்ணெய் ஊற்ற வேண்டாம். மூடி வச்சுட்டுங்க. கொஞ்சம் நேரத்தில் எடுத்து திறந்து பார்த்தோம்னா ஒரு பக்கம் ஃபுல்லாகவே வெந்திருக்கும். இப்போ திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் சுற்றி எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் நேரத்தில் நல்லா செவந்து வந்துடும். பன் தோசை சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இது வந்து உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கும் பிடிக்கும். எந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்னொரு தோசையை நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். அடுத்து ஒரு பன் தோசை ஊற்றிருக்கேன். ஒரு பக்கம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அதையும் எடுத்துடலாம். இது வந்து எதுக்காக பன் தோசைன்னு வச்சுருப்பாங்க பேர், நான் நினைக்கிறேன் இது நல்லா பன் மாதிரி புஸ்ஸுன்னு மேலே வந்து சாஃப்டாக வந்திருக்கறனால அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை பன் தோசை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.